Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் Green chicken 65 எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து காரத்துக்கு தேவையான ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் எடுத்துக்கிறேன். இவங்க கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை எடுத்துக்கிறேன். இவங்க கூடவே நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், 200 கிராம் chicken எடுத்திருக்கேன். நான் அதுக்கு தான் இந்த மசாலா எல்லாமே ரெடி பண்ணிக்கிறேன். மிக்சி ஜாரில் எடுத்த மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த மசாலாவை நம்ம இது chicken கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் அளவு தயிர் எடுத்துக்கலாம். இவங்க கூடவே 2 ஸ்பூன் அளவு அரிசி மாவு, 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு இவங்க கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அப்படியே இருக்க இப்போ நம்ம இவங்கள மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இவங்கள நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கனும் அந்த மசாலா, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு எல்லாமே நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது அப்படியே ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறம் பாருங்கள், நான் 15 நிமிஷம் ஊற வச்சிட்டேன். ஊறினதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஒரு ஒரு பீஸாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் இருந்தால் மேலே கருகிடும், உள்ளே சிக்கன் வேகாது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இவங்களை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் வெந்துருச்சு. இப்போ நம்ம இவங்கள ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், chicken 65 ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப காரமாகவும் இல்லாமல் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிடும்போது நம்ம லைட்டாக மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.